வணக்கம் பாலமுருகன். வருஷா வருஷம் தீபாவளிக்கு முன்னாடி இந்த சரஸ்வதிக்கு பூஜை போடுறேன், அவங்களுடைய ஆயுதத்துக்கு பூஜை போடுறேன்னு இந்த பார்ப்பன கும்பல் ஒரு டெம்பரவரி சொல்யூஷனா பெரிய அமௌண்ட்டை கலெக்ஷன் பண்றதுக்கு, கல்லா கட்டுறதுக்கு இந்த ஆயுத பூஜை சரஸ்வதிக்கு பூஜைன்னு ஒண்ணு கிளப்பி விட்டுருக்காங்க. அதோடைய யோக்கியதை என்னங்கிறத பார்க்கலாம். நாம சரஸ்வதிக்கு பூஜை ஆயுதத்துக்கு பூஜை போடுறீங்கன்னு கேட்டா உடனே கிளம்பி வந்துருவாங்க. என் மனசை நீங்க புண்படுத்திட்டீங்க, எங்கள் இந்து மதத்துல இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய கல்வி தெய்வமான சரஸ்வதியை புண்படுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேல கிளம்பி வருவாங்க. நீங்க புண்படுத்தினதெல்லாம் இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தந்தை பெரியார் இருபது பத்தொன்பது இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷத்துக்கு எண்பது தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சரஸ்வதி பூஜையுடைய யோக்கியதைய கிளி கிளின்னு கிழிச்சு கேப்பைய நட்டு வச்சிருக்காரு. அவருக்கு முதல்ல பதில் சொல்லக்கூடிய யோக்கியதை உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அதை அப்படியே உங்களுக்கு நாங்க கொடுக்கிறோம். அதாவது முதலாவது சரஸ்வதி என்னும் சாமியின் சொந்த யோக்கியதையை கவனித்தால் அது பார்ப்பனர்களின் புராண கதைகளின் படியே மிகுந்த மிக்க ஆபாசமானதாகும். அதாவது சரஸ்வதி என்கிற ஒரு பெண் பிரம்மனுடைய சரீரம் சரீரத்திலிருந்து உண்டாக்கப்பட்ட பிறகு அவளுடைய அழகை கண்டு அந்த பிரம்மனாலேயே மோகிக்கப்பட்டு, இந்த உலகத்திலேயே எங்கேயாவது இருக்கா இந்த யோக்கியதை? மகளை அப்பன் கல்யாணம் பண்ண யோக்கியதை எங்கதான் இருக்கா? அதுதான் இது. அவள் பிரம்மன் அவளை அவளுடைய அழகை கண்டு பிரம்மனாலேயே மோகிக்கப்பட்டு அவளை புனர் அழைக்கையில் புனர அழைக்கையில் அவள் பிரம்மனை தகப்பன் என்று கூட கருதி அதற்கு உடன்படாமல் பெண்மான் உரு எடுத்து ஓடவும், பிரம்மன் தானும் ஒரு ஆண்மான் வேடம் எடுத்து உருவெடுத்து அவளை பின்தொடர்ந்து பின் ஓடவும், சிவன் வேடம் உரு உரு சிவன் வேடம் உருவெடுத்து ஆண்மானை கொல்லவும், பிறகு சரஸ்வதி அழுது சிவபெருமானால் மறுபடியும் உயிர்ப்பிக்க செய்து பிரம்மனுக்கு மனைவியாக சம்மதித்ததாக சரஸ்வதி உத்பவ உற்சவ கதை சொல்கிறது. இந்த உலகத்துல எங்கேயாவது எல்லாரும் கதைகளால தான் நம்ம வளர்க்கப்படுறோம். இந்த உலகமே வந்துகிட்டு கதைகளால தான் நம்ம கட்டமைக்கப்படுது. ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து கதைகளால தான் கட்டமை கதைகள் வழியாகத்தான் அந்த குழந்தைகள் வளர்ந்து வருது. கதை, பாட்டு, இசை, நாடகம்ங்கிறத நம்மளுடைய தொன்று தொட்டு இருக்கக்கூடிய இயல் இசை நாடகத்துடைய பண்பாடு. ஆனா பார்ப்பன பண்பாடு என்பது என்னங்கிறத பாத்தீங்கன்னா, அப்பன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறது. அப் அவனுக்கு நாகரிகம் என்கிறது சுத்தமாவே கிடையாத காட்டுமிராண்டி ஜென்மங்கள் எவன்னு கேட்டா இந்த பார்ப்பன கும்பல் தான். அவன் மகளையும் வாடி போடிம்பான், அம்மாவையும் வாடி போடிம்பான், பொண்டாட்டியும் வாடி போடிம்பான். நம்ம எப்படி கூப்பிடுவோம்? அதிகபட்ச உரிமை சொல்லானுங்க, அதிகபட்சம் வீட்டுல இருக்கக்கூடிய வீட்டுக்காரமா வேணா ஒய்ஃபை வேணா அப்படி பேசிக்குவாங்க. இப்போ வந்துகிட்டு நீ வாடி போடின்னு சொன்னா நானும் உன் பேரை சொல்லி கூப்பிடுங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு வந்திருக்கு. ஆனால் எக்காரணத்தை கொண்டு கொண்டும் அம்மாவை அம்மாவையும் தனது தங்கச்சியும் அக்காவையும் வந்து மிகுந்த மரியாதை கொடுத்துதான் கூப்பிடுவான். அதுதான் நம்மளுடைய நாகரிகத்தோட பண்பு. ஆனா இங்க பார்ப்பன கும்பலுடைய யோக்கியதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைவரையும் மகளை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய யோக்கியதை தான் பார்ப்பனுடையது. அதுதான் இந்த சரஸ்வதியில சபதத்துல சரஸ்வதியுடைய கதையில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து என்ன கேட்டீங்கன்னா, அதாவது தன்னை பெற்றெடுத்த தன் தகப்பனையே மணந்து கொண்டவள் என்று ஆகிறது. மற்றொரு விதத்தில் பிரம்மாவுக்கு பேத்தி என்று சொல்லப்படுகிறது. அதாவது பிரம்மா ஒரு காலத்தில் ஊர்வசியின் மீது ஆசைப்பட்ட போது வெளியான இந்திரியத்தை ஒரு குடத்தில் வைத்து வைக்க அந்த குடத்தில் இருக்கக்கூடிய அகத்தியன் வெளியாகி அந்த அகத்தியன் சரஸ்வதியை பெற்றான்னு ஒரு கதை வர்றாங்க. இதனால பிரம்மனுக்கு சரஸ்வதி மகன் வயிற்று பேத்தி ஆகிறான். எனவே சரஸ்வதியின் பிறப்பும் வளர்ப்பும் நடவடிக்கையும் மேற்படி பார்ப்பன புராணப்படி மெத்த ஆபாசமும் ஒழுக்க ஈனமானதாகும் அப்படிங்கிறத தந்தை பெரியார் சொல்றாரு. நிற்க, இந்த யோக்கியதை உடைய அம்மாளை எதற்காக மக்கள் பூஜை செய்கிறார்கள் என்பது இதைவிட மிகவும் வேடிக்கையான விஷயமாகும். அதாவது சரஸ்வதி சரஸ்வதி வித்தைக்கு அதிபதியான சரஸ்வதி வித்தைக்கு அதிபதியான தெய்வமாதலால் வித்தையின் பயன் தொழில் என்றும் தொழிலுக்கு ஆதாரமானது ஆயுதங்கள் என்றும் ஒரு நாளை குறித்து கொண்டு அந்த நாளை விடுமுறையாக்கி புஸ்தகங்களையும் ஆயுதங்களையும் வைத்து பூஜை செய்கிறார்கள். இந்த பூஜையில் அரசன் தனது ஆயுதங்களையும் வியாபாரி தனது கணக்கு புத்தகங்கள், திராசு, படிக்கல், அளவு, மரக்கால், படி, உலக்கு, பெட்டி முதலியவற்றையும், தொழிலாளிகள் தங்கள் தொழில் ஆயுதங்களையும், இயந்திர சாலைக்காரர்கள் தங்கள் இயந்திரங்களையும், மாணவர்கள் புத்தகங்களையும், குழந்தைகள் பொம்மைகளையும், தாசிகள் தங்கள் ரவிக்கைகளையும் சீலைகளையும் நகைகளையும், வாத்தியார்கள் வாத்திய கருவிகளையும் வைத்து மற்றும் இது போலவே ஒவ்வொருவரும் அவரவர் லட்சியத்துக்கு ஆதாரமாக வைத்திருக்கும் சாமான்களை வைத்து பூஜை செய்கிறார்கள். இதனால் அந்த தினத்தில் தொழில் நின்று அதனால் வரும் வரும் வரும்படிகளும் போய் பூஜை செலவு முதலிய ஆடம்பரங்களுக்காக தங்கள் கையில் இருக்கும் பணத்திலும் ஒரு பாகத்தை செலவு செய்தும் போதாவிட்டால் கடன் வாங்கியும் செலவு செய்வதை விட யாதொரு நன்மையும் ஏற்படுவதாக சொல்லுவதற்கே இல்லாமல் இருக்கிறது. ஆயுதத்தை வைத்து பூஜை செய்ய வந்த வருகிற அரசர்களெல்லாம் இன்றைய தினம் நமது நாட்டில் ஆயுதத்தை வைத்துக் கொண்டு பூஜை செய்யாத வெள்ளைக்கார அரசனுடைய துப்பாக்கி முனையில் மண்டி போட்டு சலாம் செய்து கொண்டு ஸ்பேட் ராஜாக்களாக இருந்து வருகின்றார்களே ஒழிய ஒரு அரசனாவது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ஆகிய பூஜையின் பலத்தால் தன் காலால் தான் தைரியமாக நிற்பவர்களை காணோம். சரஸ்வதி பூஜை செய்யும் வியாபாரிகளில் ஒரு வியாபாரியாவது சரஸ்வதிக்கு பயந்து பொய் கணக்கு எழுதாமலோ தப்பு நிறை கிறுக்காமலோ குறை அளவு அளக்காமலோ இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா? முடியாது. அதுபோல கை தொழிலாளிக்கும் தங்கள் ஆயுதங்களிடத்தில் வெகு பக்தியாய் அவைகளை கழுவி விபூதி சந்தனம் குங்கும பொட்டு முதலிய முதலியவைகளை போட்டு விழுந்து கும்பிடுவார்களே தவிர ஒருவரையாவது நாணயமாக நடந்து கொள்கிறார்கள் என்றாவது அவர்களுக்கு தாராளமா தொழில் கிடைக்கின்றது என்றாவது சொல்வதற்கு இல்லாமலே இருக்கின்றார்கள். இது போலவே புஸ்தகங்களையும் பென்சிலையும் கிழிந்த காகித குப்பைகளையும் சந்தன பொட்டு போட்டு பூஜை செய்கின்றார்களே அல்லாமல் காலோ கையோ பட்டுவிட்டால் தொட்டு கண்ணில் ஒத்திக் கொள்கிறார்களே அல்லாமல் நமது நாட்டில் படித்த மக்கள் நூத்துக்கு ஐந்து பேருக்குள்ளாகவே இருந்து வருகிறார்கள். அத்தனை பயல்களும் தற்குறி. நூத்துக்கு அஞ்சு பேர். எப்ப சொன்னாரு தந்தை பெரியார்? ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சொன்னது. இவ்வளவு ஆயுத பூஜைகள் செய்தும் சரஸ்வதி பூஜை செய்தும் இவ்வளவு விரதங்கள் இருந்தும் நமது அரசர்கள் அடிமைகளாக இருக்கின்றார்கள். நமது வியாபாரிகள் நஷ்டம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். நமது தொழிலாளர்கள் தொழில் இல்லாமல் பிழைப்பை கருதி வேறு நாட்டிற்கு குடி போகின்றார்கள். நமது மக்கள் நூற்றுக்கு ஐந்து பேரே படித்திருக்கிறார்கள். இந்த கம்பேரிசனை இப்போ வச்சு பார்க்கணும். இடஒதுக்கீடு தத்த தத்துவத்தின் அடிப்படையில் எந்த அளவுக்கு நாம படிச்சிருக்கிறோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல எந்த லட்சணத்துல நாம இருந்திருக்கோங்கிறதுக்கான சான்று தான் தந்தை பெரியார் சொன்னது. நமது மக்கள் நூத்துக்கு ஐந்து பேரே படித்திருக்கிறார்கள். சரஸ்வதியின் ஜாதியை சேர்ந்த பெண்கள் ஆயிரத்துக்கு ஒன்பது பேரே படித்திருக்கிறார்கள். சரஸ்வதியோட ஜாதினா யாரு? பார்ப்பன ஜாதியை சேர்ந்தவங்க நூத்துக்கு ஒன்பது பேர். ஆயிரத்துக்கு பெண்கள் ஆயிரத்துக்கு ஒன்பது பேர் படித்திருக்கிறார்கள். நாம் செய்யும் பூஜைகள் பூஜைகளை சரஸ்வதி தெய்வம் அங்கீகரிக்கவில்லையா? அல்லது சரஸ்வதி தெய்வத்திற்கும் இந்த விஷயங்களுக்கும் ஒன்றும் சம்பந்தமே இல்லையா? அல்லது சரஸ்வதி என்கிற ஒரு தெய்வமே பொய் கற்பனையா என்பவையாகிய இம்மூன்றில் ஒரு காரணமாகத்தான் இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் இவைகள் சுத்த முட்டாள்தனமான கொள்கை என்பதே எனது அபிப்பிராயம். வெள்ளைக்கார தேசத்தில் சரஸ்வதி என்கிற பேச்சோ கல்வி தெய்வம் என்கிற எண்ணமோ சுத்தமா கிடையாது. அன்றியும் நாம் காகிதத்தையும் எழுத்தையும் சரஸ்வதியாய் கருதி கொண்டு கருதி தொட்டு கண்ணில் ஒத்தி கொண்டும் நமக்கு கல்வி இல்லை. ஆனால் வெள்ளைக்காரன் மல உபாதைகளுக்கு போனால் சரஸ்வதியை போன சரஸ்வதியை கொண்டே மலம் துடைக்கின்றான். மலம் துடைப்பதும் அவர்கள் நூற்றுக்கு நூறு ஆண்களும் நூற்றுக்கு ஐம்பது பெண்களும் படித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே சரஸ்வதி என்று ஒரு தெய்வம் இருந்திருக்குமானால் பூஜை செய்பவர்களை தற்குறிகளாகவும் தன்னை கொண்டு மலம் துடைப்பவர்களை அபார சக்தி வாய்ந்த அறிவாளிகளாகவும் கல்விமான்களாகவும் செய்யுமா என்பதை தயவு செய்து யோசித்து பாருங்கள்.
உண்மையிலேயே யுத்த ஆயுதம், கைத்தொழில் ஆயுதம், வியாபார ஆயுதம் ஆகியவைகளுக்கு உண்மையிலேயே சரஸ்வதி என்னும் தெய்வ அம்சம் இருக்குமானால் அதை பூஜை செய்யும் இந்த நாடு அடிமைப்பட்டும் தொழிலற்றும் வியாபாரம் மற்றும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்ப கொண்டிருக்கவும் சரஸ்வதி கனவிலும் கருதாததும் சரஸ்வதி பூஜை செய்கின்றவர்களை பார்த்து முட்டாள்கள், அறிவிலிகள், காட்டுமிராண்டிகள் என்று சொல்லிக் கொண்டும் நாடு சுதந்திரத்துடன் இருக்க முடியுமா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்க. இந்த பூஜையின் மூலம் நமது முட்டாள்தனம் எவ்வளவு வெளியாகி இருக்கிறது என்பதை பாருங்கள். ராஜாக்கள் கொலுவிருப்பது, பொம்மைகள் கொலுவிருப்பது, சாமிகள் கொலுவிருப்பது, இதற்காக ஜனங்கள் பணங்கள் செலவு செய்வது, பணம் செலவு செய்வது, பத்து லட்சத்துக்கான ரூபாய்களுக்கு பொம்மைகள், சந்தனம், குங்குமம், கற்பூரம், சாம்பிராணி, கடலை, பொறி, சுண்டல், வடை, மேலவாத்தியம், வாழைக்கம்பம், பார்ப்பனர்களுக்கு தட்சணை, சாம சம்பிரதாயனை, ஊர் விட்டு ஊர் போக ரயில் சார்ஜ் ஆகியவை இவ்வளவு செலவாகிறது என்பதை எண்ணி பாருங்கள். இவை எல்லாம் யார் வீட்டு பணம்? தேசத்தின் செல்வம் அல்லவா என்றுதான் கேட்கிறேன். ஒரு வருடத்தில் இந்த பூஜையில் இந்த நாட்டின் செலவாகும் பணமும் நேரமும் எத்தனை கோடி ரூபாய் பெருமானது என்று கணக்கு பார்த்தால் மற்ற பண்டிகை, உற்சவம், புண்ணிய தினம், அர்த்தமற்ற சடங்கு என்பவைகளின் மூலம் செலவாகும் தொகை சுலபத்தில் விளங்கிவிடும். இதை எந்த பொருளாதார இந்திய தேசிய நிபுணர்களும் கணக்கு பார்ப்பதே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தந்தை பெரியார் ஒட்டு மொத்தமான இந்தியாவுக்கான வளர்ச்சி திட்டத்தை ஒரு பண்டிகையின் மூலமா நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தியிருக்கிறார். ஆனா இதையெல்லாம் நம்ம பேசணும்னா நம்மள நாஸ்திகன், இந்த நாஸ்திகன்னா திருடன், கெட்டவன், அப்படி இப்படி நீங்க இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கள் தொடர்ச்சியாக நம் மக்களுக்கு எதிராக கிளப்பிடக்கூடிய விஷயத்தை தான் இவனுங்க செய்வானுங்க. ரொம்ப ரொம்ப இயல்பாக, சாதாரணமாக, ரொம்ப பச்சை குழந்தைக்கு புரியுற மாதிரி, ஏண்டா சரஸ்வதி அப்படிங்கறத யோக்கியதை அப்பனை யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களாடா? இது எவ்வளவு பெரிய காட்டு மிராண்டி காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை. ஏ இதுக்கு எவனாவது பதில் சொல்லியிருக்கீங்களான்னு நூறு வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியார் கேட்ட கேள்வி இன்னைக்கு வரைக்கும் நம்ம பொதுமக்கள் முன்னாடி பெரிய அளவுக்கு தொங்கி நிக்குது. ஆனால் பார்ப்பான் எந்த அளவுக்கு லாபமும் முதலும் அடிக்கிறான் என்றால், ஒவ்வொரு நாளும் பார்ப்பானை வணங்கும் போதும், அவனுடைய துதிகளை கேட்கும் போதும், அவனுக்கு அவனுடைய விஷயங்களை செவிமடுக்கும் போதும் தொடர்ச்சியாக நீ சிந்திக்காதே, மாட்டு மந்தையாக இரு அப்படின்னு தொடர்ச்சியா நம்ம மட்டும் சொல்லும் போது கண்டினியூஸா அவன் ஏதாவது ஒரு ப்ராசஸ நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இப்போ வந்து தீபா சரஸ்வதி ஒரு பூஜை வருதுன்னா அடுத்த ஆயுதத்துக்கு பூஜை, அதுக்கப்புறம் தீபாவளி, அதுக்கப்புறம் கார்த்திகை, அதுக்கப்புறம் இங்க ஐயப்பனுக்கு மாலை போடணும், அப்புறம் முருகனுக்கு மாலை போடணும், கண் சஷ்டி விரதம், கந்த சஷ்டி விரதம், அது இதுன்னு சொல்லி பொழுதன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் நம்மளை சிந்திக்க விடாத முட்டாள் முண்டங்களாக வைத்திருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு என்னது நவதுவாரத்தில் வெடி வைத்த மாதிரி தந்தை பெரியாரின் பகுத்தறிவு ஆயுதம் வந்துட்டு இன்னைக்கு அவங்கள உருக்குலைச்சு போட்டிருக்கு. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே சுயமரியாதை பெற்று ஒவ்வொரு நாளும் அவன் ஒரு மாணவன் டெக்ஸ்ட் புக்கை விரிச்சானா எந்த விதமான மூட நம்பிக்கை கருத்துக்களுக்கும் இடம் கொடுக்காமல் அவனோட ப- பள்ளி பாட புத்தகங்கள் பனிரெண்டாவது வரை வளர்ந்து வருவதும், அதன் பிறகு அஹ், உயர்கல்வியில வந்துகிட்டு அறிவு சார்ந்த தொழில்நுட்ப படிப்புகளை படிப்பதற்கு கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் வந்து கவர்மெண்ட் வந்து தொடர்ச்சியா கன்சிஸ்டண்டா கொடுத்ததன் காரணமாக இன்றைக்கு ஒரு எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் நம்மளுடைய மக்கள் எல்லா கருத்தைக்கும் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். அவ்வளவு சாதாரணமாக நம்ம தமிழர்களை வந்து ஏமாந்த சோனகிரி சோனகிரிகளாக மாற்ற முடியாது. ஆனாலும் இங்கே ரெண்டு மூன்று நாட்களாக துயரம் நடந்திருக்கக்கூடிய விஷயம், இந்த சினிமா ரசிகர் பட்டாளம் அப்படின்னு கல்வி அறிவுக்கு குறைந்தபட்ச விடைபெற்றிருக்கக்கூடிய இந்த இளைஞர் பட்டாளத்தை திசை திருப்பது நமக்கு மிகப்பெரிய விஷயமாக இருக்கிறது. ஆகையால் எங்கு எங்கெல்லாம் மூடத்தனம் கொடிகட்டி பறக்கிறதோ அந்த இடத்தில் எல்லாமே அறிவு சார்ந்த கருத்துக்களை நம்ம க- நாம் கொண்டு போய் சேர்ப்பது நமது அடிப்படை கடமையா இருக்கு. அதன் அடிப்படையில இந்த மானங்கட்ட சரஸ்வதி பூஜையும் அதன் அடிப்படையில அவங்களுக்கு போடக்கூடிய ஆயுத பூஜையும் முழுமையாக நாம் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.